Hi friends, welcome back to our channel. Today நம்ம கிச்சனில் வந்து ஸ்பெஷல் டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா mutton kulambu. இது இட்லி தோசைக்கு சும்மா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூட 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் ஆயில், அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு அரை மணி நேரம் இது வந்து அப்படியே மேரினேட் பண்ணி வச்சுருங்க. அப்புறமா நம்ம செய்ய போகிறதுக்கு இஞ்சி பூண்டு விழுது ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே ஒரு 1/4 இன்ச்சு ஜிஞ்சர், அதுக்கப்புறம் 4 பூண்டு போட்டுனா இஞ்சி பூண்டு விழுது வந்துடும். அப்புறம் ஒரு பெரிய சைஸ் ஆனியன், ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து கொர கொரன்னு ஒன்றும் பாதியாக வந்து மிக்சியில் அரைச்சிக்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரைச்சதுக்கப்புறம் ஒரு குக்கரில் ஒரு 3 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு ஒரு பட்டை, ஒரு பிரியாணி இலை, கல்பாசி, லவங்கம் எல்லாத்தையும் போட்டுட்டு இந்த இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறமா அரைச்ச விழுது இருக்குல்ல, வெங்காயம் தக்காளி விழுது, அதையும் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. ஒரு கூட ஒரு பச்சை மிளகாவும் போட்டுக்கோங்க, காரத்துக்காக அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். நல்லா போட்டு எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கலக்கி வச்சு மேக்னேட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மட்டனையும் மேரினேட் பண்ண மட்டனையும் வந்து நல்லா சேர்த்து கலக்கணும். கலக்கும்போது தான் அந்த பச்சை வாசனை மட்டன்லேருந்து ஒரு நீச்சு வாசனை இருக்கும்ல, அது கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி செய்யும்போது அந்த நீச்சு வாசனையே தெரியாது. அது கண்டிப்பாக நான் சொல்கிற இதே மாதிரி நீங்கள் நான் சொல்கிற மாதிரியே ப்ரிகாஷனில் செஞ்சிங்கன்னா சூப்பராக வரும் டிஷ்ஷு. அது கூட பார்த்திங்கன்னா 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள் அகெயின் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் உப்பும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்து காரம் பத்தாதனால திருப்பி ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த மட்டன் மூழ்கிற அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கணும். தண்ணி ஆட் பண்ணிட்டு குக்கரில் ஒரு 6-7 விசில் போட்டு எடுத்துக்கோங்க. 6-7 விசில் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பட் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து நல்லா சாஃப்டாக அப்படி வச்சோன்னே நல்லா பஞ்சு மாதிரி இருக்கணும்னு சொல்கிறதுக்காக நான் அகெயின் இன்னொரு 2 விசில் போட போகிறேன். இந்த மீன் வயல் பார்த்திங்கன்னா மசாலா இதுக்கு ரெடி பண்ணுறேன். ஒரு 4 ஸ்பூன் வந்து தனியா ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் பார்த்திங்கன்னா மிளகு, ஒரு 3 பிரியாணி இலை, 2 வந்து பட்டை, ஒரு 1/2 ஸ்பூன் வந்து சோம்பு எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கூட ரெண்டே ரெண்டு அந்த லவங்கப்பூவும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு ஒரு 2 to 5 minutes வந்து ஸ்லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணாவே சூப்பராக ஆகிடும். நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரை பண்ணுறீங்களோ அந்த ஸ்மெல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ஸ்மெல் வரும்போது ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஆற வச்சுருங்க. அந்த பாத்திரத்துலேயே வச்சா கருகிடும். அதனால் அதுலேருந்து எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் வந்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து வெளியே வந்து கரம் மசாலா இருக்கும் இல்லையா, அது எதுவுமே ஆட் பண்ணாமல் நம்ம இந்த மசாலா வச்சு மட்டும்தான் நம்ம mutton kulambu செய்ய போகிறோம். ஸோ வந்து இப்போ இந்த குழம்போட இப்போ பார்த்திங்கன்னா அதாவது ஓரளவுக்கு தான் வெந்திருக்கு. நான் 6 விசில் போட்டும் வந்து அப்படியே பஞ்சு மாதிரி வேகலை. பட் கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அப்புறமா நான் என்ன பண்ணேன்னா ஒரு ரெண்டே ரெண்டு தேங்காய் பதை எடுத்துகிட்டு அந்த பால் மட்டும் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டேன் திக்னஸ்க்காக. 1/4 ஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர், வெறும் பெப்பர் மட்டும் அரைச்சி அந்த 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் ஒரு ஹாஃப்லேருந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த கரம் மசாலா, அதையும் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஹாஃப் ஸ்பூன், நீங்கள் காரம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றீங்கன்னா நான் சொல்கிற லெவல் கரெக்டாக இருக்கும். பட் நீங்கள் காரம் கொஞ்சம் நல்லா தூக்கலாக சாப்பிடணும் அப்படின்னீங்கன்னா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அப்புறம் திருப்பி என்ன பார்த்தீங்கன்னா இந்த நல்லா அது ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் நான் அகெயின் வந்து இப்போ ஸ்டீம் போட போகிறேன். இன்னும் ஒரு 2 விசில் போட்டால் மட்டும்தான் வந்து அப்படியே சூப்பராக பஞ்சு மாதிரி வந்துடும். அதுக்காக நான் 2 ஸ்டீம் போடுறேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஒரு மாதிரி நீங்கள் கற்கற்குன்னு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னிங்கன்னா நீங்கள் ஒரு 6 விசில் போட்டே இறக்கிடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் 6 8 விசில் போட்டிருக்கேன் டோட்டலாக. 8 விசில் போட்டதுக்கப்புறம் இப்படி வச்சாவே பாருங்கள் அப்படியே பஞ்சு மாதிரி வெந்துட்டுருக்கு. இந்த மாதிரி இருந்தால் தான் எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க. அதனால நான் எப்படி செய்கிறேன், கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு இறக்குனா சும்மா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குது. எங்கள் ஹஸ்பண்டே இன்றைக்கி வந்து பாராட்டினாங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இந்த குழம்பு. சும்மா தாறுமாறாக இருக்கும் டேஸ்ட்டு. ரைஸுக்கு, இட்லி, தோசைக்கு சூப்பராக இருக்கும். இந்த டிஷ் பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.